போவா. மருந்தா?
35 பிள்ளைங்க 40 பிள்ளைங்க போகல போகுது. ஸ்கூல் பேக் தூக்கிக்கிட்டு ரொம்ப பாரமாக இருக்குது அந்த பிள்ளைங்களுக்கும். இந்த பிள்ளைங்களை பார்த்தாவே பாவமாக இருக்குது. ஒரு 3/4 கிலோமீட்டர் போல் போகணும் பேக்குங்களை தூக்கிக்கிட்டு. இப்போ பிள்ளைங்களுக்கு கஷ்டம். இப்போ நாங்கள் சுமந்துக்கிட்டு வந்து அதே மாதிரி பிள்ளைங்களாம் அப்படி இருக்கக்கூடாது. அதுக்காக இந்த ரோட்டை செஞ்சு கொடுத்து ஒரு படி பஸ் ஒன்று அவங்களுக்கு போட்டு கொடுத்தா நல்லது. முக்கியம், ரெண்டுமே முக்கியம்.
ம்.
அந்த பரம்பரை அப்படியே தான் இருக்குது. எல்லாம் இந்த பஸ்ஸில் போக்கல எல்லாம் சைட்டில் அடிபட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு சின்ன பிள்ளைங்களோட தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு நிலமையில இருக்குது. இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து சல்லி ஒதுக்கியிருக்கு. அந்த ஒதுக்கின சல்லி இந்த ரெண்டு ரோட்டையும் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு மிகவும் நன்மை கிடைக்கும்.
ரோடு ரொம்ப மோசமாக இருக்குதே.
ரோட்டு மோசமாக யாரும் முயற்சி பண்ணுறதில்ல.
ஆஹ.
யார்கிட்ட சொன்னாலும் இந்த எலெக்ஷன் வந்தால் செஞ்சு தரேங்க, அப்படி வந்து செஞ்சாலும் குறையாத்தான் எல்லாமே செஞ்சுட்டு போகிறாங்க.
இது மாதிரி எத்தனை கிலோமீட்டர் இருக்குது ரோடு ரொம்ப பழுது?
விளங்கலை.
இந்த ரோடு இப்படி எத்தனை வருஷ காலமாக அப்படி சேதம் அடைஞ்சிருக்குது?
இது பரம்பரை அப்படியே தான் இருக்குது.
ஆஹ. ஸ்கூல் பிள்ளை
எத்தனை வருஷங்கிறது இல்லை, இது பரம்பரை அப்படியே தான் இருக்குது.
ஸ்கூல் பிள்ளையெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க எப்படி போகுது?
ஸ்கூல் பிள்ளைங்க இதில் தான் நடந்து போகுது.
ஆ. இப்போ இந்த ஆட்டோவெல்லாம் போகிறாங்க, ஆட்டோவுக்கு ஒரு அவசர தேவைக்கு எவ்வளோ எடுக்கிறாங்க?
ஆட்டோவுக்கு ஒரு அவசரமாக இருந்தால் இந்த சாமான்லாம் அங்கே சலங்கனில் அங்கே இறக்கி தூக்கிட்டு தான் வரணும்.
ஆ.
இப்போ தூக்க முடியாத நிலமையில தான் எல்லாம் இருக்காங்க. எல்லாம் 400 ரூவா எடுக்கிறாங்க.
ஆட்டோவில் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்க? 400 எடுக்கிறாங்க. இது
அவசரத்துக்கு போக இல்லை வர இல்லாது சுகமில்லாத ஆள் இருக்காங்க.
ம்.
நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து யாருமே கண்டுக்கிறதில்ல, கேட்கறது இல்லை.
இந்த அரசாங்கத்துக்கு என்ன இப்போ வரவு செலவு திட்டத்துக்குலாம் நிறைய சல்லி ஒதுக்கிருக்கிறாங்க. இந்த அந்த இந்த அரசாங்கத்துக்கு என்ன கேட்குறீங்க?
ஒதுக்கியிருக்காங்க. நல்லதுன்னு தான் சொல்கிறேன்.
ஆஹா. இந்த ரோடை பற்றி என்ன கேட்குறீங்க?
வேறு என்ன?
இந்த ரோட்டுக்கு
ரோட்டை பற்றி ரோட்டை செஞ்சு கொடுத்தா நல்லோம்.
நல்லா.
இதுதான் எங்களுக்கு முக்கியம்.
முக்கியம். அதை தம்பி சொல்கிற மாதிரியே தான் நானும் சொல்ல வேண்டியிருக்குங்க. ஏன்னு கேட்டால் ஓப்பனாக சொல்ல வேண்டியிருக்கு.
ஆ.
இந்த ரோட்டு வந்து பரம்பரையாக அங்கே எந்த காலமுமே நாங்கள் சரியான கஷ்டப்பட்டு ஒரு சாமான் தான் ஒரு சீரியஸான நோயாளி கொண்டு போனால் கூட தூக்கிக்கிட்டு போகிற ஒரு நிலைமை. நேற்று நேம்பு மணி நேற்று ஆட்டோவில் வரேன், சாமான் எடுத்துகிட்டு வரேன், அந்த ஆட்டோ உடஞ்சி இந்த கேவலம் பனி கேவலம் உடஞ்சிங்க.
ம்.
அப்பயும் நான் கேட்டேன், அப்போ என்ன தம்பி ஆட்டோ அப்படின்னு, என்னண்ணே சரி ரோட்டு அப்படி இருக்குது அப்படின்னாரு. சரி முதல்ல போங்க, 400 ரூவா கட்டி தான் வராங்க. இது முன்னே கொடுத்தோம் 150 ரூபா, இப்போ 400 ரூவா கட்டி வராங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யட்டோம்? அப்போ நாங்கள் கஷ்டத்தை பார்த்து ஏதோ இந்த அரசாங்கம் இந்த ரோட்டுகளை கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்யுமோன்ட்டு நான் ரொம்ப விரும்பிக் கொள்கிறேன்.
இது எத்தனை வருஷமாக அப்படி உடஞ்சிருக்குது?
ஒரு 12-13 வருஷம் போல் இருக்கு.
இந்த ரோடை யாரும் செய்கிறது இல்லையா?
இல்லை, யாரும் முன்னுக்கு வந்து செய்கிறது குறவு.
ஆஹா. ஆ, இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறல அங்கே தான் போகிறது.
ஆ.
ஆ.
இருக்குது ப்ரைவேட் எஸ்டேட். இது மானந்தூரத்தில் ஒரு 300-400 குடும்பம் இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் அவசர தேவைகள்லாம் எங்கே போகணும்? டவுன்
எல்லாம் கிழங்கன் வைத்தியசாலை.
கிழங்கன் வைத்தியசாலை. ஆனால் ரோடு வந்து 15 வருஷம் இப்படி தான் இருக்குது, யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
15 வருஷமாக அப்படி தான் இருக்குது. யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
நாங்கள் வீல் போடுவீங்கன்னா சிரமதானம்னு போட்டு செய்வோம்.
ம்.
நம்மளால் முடிஞ்சது மண் வெட்டி தான் போட முடியும்.
ஆஹா. மற்றபடி யாரும் செய்யறதில்ல.
யாருமே செய்கிறதில்ல.
ரைட்.
இது ரெஸ்கிலியாலேருந்து என்ஃபீல்டுக்கு வர்றது.
எத்தனை கிலோமீட்டர் இருக்குது?
இது மேலேருந்து 3 கிலோமீட்டர் இருக்குது.
ஏன் இந்த ரோடு இப்படி இருக்குது?
இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 வருஷமாக இது இப்படியே தான் இருக்குது.